ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே பூமி இதுக்கு முன்னாடி அமுதன், ஸ்வேதா, தமிழ், மருதுன்னு எல்லார் கூடயுமே சேர்ந்து ஏலகிரி போகிறதுக்காக பிளான் போட்டபடியே அந்த ட்ரிப்புக்காக எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க முத்தழகுக்கு கூட நிறைய புதுசு புதுசான மாடர்னான ட்ரெஸ் கூட எடுத்து கொடுத்து அவங்கள அந்த ட்ரிப்பில் அதை போட சொல்லி வற்புறுத்திட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்பவே அன்பா அவங்க கிட்ட எதுக்காக தான் அதை போட சொல்றேன்னு சொல்லிட்டு புரிய வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் முத்தழகுக்கோ சாரி மட்டும் தான் கம்ஃபர்டபுளா இருக்கிறனாலையும் அதே சமயம் அந்த மாதிரியான மாடல் ட்ரெஸ் தனக்கு போட்டா சூட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷையா ஃபீல் பண்ணிக்கிட்டு பூமி தங்கிட்ட என்ன சொன்னாலும் அவங்களோட பேச்சை கேட்காம அவங்க கிட்ட தயவு செஞ்சு இதை நீங்க வாங்கின கடையிலேயே கொடுத்துருங்க, என்னால கண்டிப்பா இதையெல்லாம் போட முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பூமி கொஞ்சம் வருத்தப்பட்டது மட்டும் இல்லாம அதை அவ்வளவு முத்தழகு கிட்ட காட்டாம முத்தழகோட முடிவுக்கு மரியாதை கொடுத்து, சரிங்க நீங்க எதுக்காக இந்த மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டேங்கிறீங்கன்னு என்னால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது, அதனால நான் உங்களுக்கு கொஞ்சம் டைம் தரேன், நீங்க எவ்வளவு டைம் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனா எப்போ உங்களுக்கு உண்மையாவே முழு மனசோட இந்த ட்ரெஸ்ஸை போடணும்னு சொல்லி தோணுதோ அப்ப போடுங்க, அது எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல நான் காத்திருக்கேன், ஆனா அது வரைக்கும் நான் இப்ப வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் இங்கேயே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் எடுத்து கபோர்ல வச்சுட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா இப்படி பூமி சொன்னதை கேட்டுட்டு முத்தழகு ஒரு பக்கம் பூமியோட ஆசையை நிறைவேற்ற முடியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் அஞ்சலி எப்பவும் போலயே தான் இதுக்கு முன்னாடி வச்சது மாதிரியே மீனாட்சியை கண்டிப்பா ஏலகிரி ட்ரிப்புக்கு முத்தழகு கூட அனுப்பவே கூடாதுன்ற காரணத்துக்காகவே ஸ்வேதா கிட்ட போயிட்டு எனக்கு வேற ஒரு தாய்ப்பால் கொடுக்கிற லேடியை அரேஞ்ச் பண்ணித்தா, நீ தான் டாக்டர்ல உன்னோட ஹாஸ்பிட்டல்ல நீ கேட்டனா கண்டிப்பா சீக்கிரமாவே என்னோட குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு ஒரு சரியான லேடி கிடைப்பாங்க, அது மட்டும் இல்லாம எப்பவுமே நானும் என்னோட பொண்ணு முத்தழகு எதிர்பார்த்து இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஸ்வேதா அஞ்சலி கிட்ட, ஏன் அஞ்சலி இப்படி தேவையே இல்லாம பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கீங்க, முத்தழகே குழந்தைக்கு கடைசி வரைக்கும் தாய்ப்பால் கொடுத்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை, அது மட்டும் இல்லாம இப்ப ட்ரிப்புக்கு போறதுனாலதான் மீனாட்சிக்கு சரியா முத்தழகு தாய்ப்பால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களையுமே ட்ரிப்புக்கு கூட்டிட்டு போகணுன்ற முடிவுக்கு வராங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகு எப்பவுமே ட்ரிப்பு அது இதுன்னு குழந்தைய விட்டுட்டு அலையிறவங்க கிடையாது, ஏதோ நாங்க சொன்ன கட்டாயத்தால தான் எங்க கூட வரதுக்கு ஒத்துக்கிட்டாங்க, அப்படி இல்லைன்னா கண்டிப்பா அவங்க மீனாட்சிக்காக இங்கதான் இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம மீனாட்சி வேற இப்போ முத்தழகோட தாய்ப்பாலுக்கு நல்லா அடாப்ட் ஆயிட்டா, இப்ப புதுசா தாய்ப்பால் ஏதாவது நம்ம அவளுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாலும் அவ அதை அவ்வளவு சீக்கிரமா அடாப்ட் பண்ணிப்பாளான்னு எனக்கே சந்தேகமா தான் இருக்கு. அதுக்கும் மேல இன்னைக்கே நாங்க ட்ரிப்புக்கு கிளம்பி போறோம், இப்படி ஒரே நாள்ல எப்படி வேற ஒரு லேடியை தாய்ப்பாலுக்காக அரேஞ்ச் பண்ண முடியும்? நீங்க தயவு செஞ்சு இது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு முத்தழகு கூட மீனாட்சி ட்ரிப்புக்கு வர்றதுக்கு சம்மதம் தெரிவிச்சா ரொம்பவே நல்லா இருக்கும், அப்பதான் அது மீனாட்சிக்கும் நல்லது அவளோட ஹெல்த்துக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி, தெரியும் நீ இப்படிதான் சொல்லுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனாலதான் உங்ககிட்டயே ஃபர்ஸ்ட் வந்து கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா, எனக்கு நல்லாவே தெரியும் நீ முத்தழகு சைட்ல தான் எப்பவுமே இருப்ப, அது மட்டும் இல்லாம என்ன என் கிட்ட இருந்து என்னோட பொண்ணு மீனாட்சியை பிரிக்கிறதுக்காக நீ தான் அந்த முத்தழகுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கியா என்ன, அது மட்டும் இல்லாம இப்ப தாய்ப்பாலுக்காக வேற ஒரு லேடி அரேஞ்ச் பண்றதெல்லாம் உன்ன மாதிரி டாக்டருக்கெல்லாம் ரொம்பவே ஈஸியான விஷயம்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா என்கிட்ட என்னடான்னு நீ கதை கதையா சொல்லிட்டு இருக்க, நீ சொல்ற எல்லா கதையுமே நான் நம்புவேன் நினைச்சியா, நான் ஒன்னும் அந்த முத்தழகு மாதிரி கிடையாது, அந்த முத்தழகு தான் நீ சொல்றது எல்லாத்தையுமே நம்பிட்டு இருப்பா, இப்ப புரியுது, அதனாலதான் நீ அந்த முத்தழகோட கட்சியில இருக்க. அது மட்டும் இல்லாம ஒரு தாய்ப்பால்ல என்ன வித்தியாசம் இருக்க போது, முத்தழகோட தாய்ப்பாலை எடுத்துக்கிற என்னோட பொண்ணால இன்னொரு லேடியோட தாய்ப்பால் எடுத்துக்க முடியாதா என்ன, அதுக்கு அடாப்ட் பண்ணிக்க முடியாதா என்ன, நீ இப்படி என் முன்னாடி இன்டைரக்டா முத்தழகுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு பதிலா டைரக்டாவே நான் முத்தழகுக்கு தான் சப்போர்ட் பண்றேன், அதுவும் என்னோட பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக முத்தழகுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு டைரக்டா சொன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அப்பதான் நான் எனக்கு யாரெல்லாம் எதிரிங்கன்னு சொல்லிட்டு கணக்கு பண்ண வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதாவை செம்மையா கோவமா மறைச்சு பாக்குறாங்க. அப்ப இதை கேட்டுட்டு ஸ்வேதாவோ ரொம்பவே கோவமா அஞ்சலி கிட்ட, உங்களுக்கு என்ன சொன்னாலும் புரியாது, ஏன்னா உங்களுக்கு புத்தியே இல்லல்ல, நான் எவ்வளவு சீரியஸா குழந்தையோட ஹெல்த் விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன், ஆனா நீங்க என்னடானா அப்ப கூட ரொம்பவே சுயநலமா மீனாட்சியை பத்தி யோசிக்காம எங்க முத்தழகு உங்ககிட்ட இருந்து மீனாட்சியை பறிச்சிருவாளோன்னு சொல்லிட்டு பயந்து தானே பேசிட்டு இருக்கீங்க. சரி விடுங்க, நான் தான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரியவே போறது இல்லையே. உங்களுக்கு என்ன இப்போ மீனாட்சிக்கு இப்போ தாய்ப்பால் கொடுக்கறதுக்காக வேற ஒரு லேடி அரேஞ்ச் பண்ணணும் அவ்வளவுதானே, நான் என்னோட ஹாஸ்பிட்டல்ல சொல்லி வைக்கிறேன். அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டலுக்கும் நான் டைரக்டாவே போயிட்டு என் சைட்ல இருந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு மீனாட்சிக்கு தாய்ப்பால் கிடைக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்றேன். ஏன்னா இதுக்கு முன்னாடியே மீனாட்சிக்கு நடந்த மாதிரி மறுபடியும் நடந்துடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இதை இப்போ பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அஞ்சலியோ போயிட்டு இருக்க ஸ்வேதா கிட்ட அவங்களோட காதுல கேட்கற மாதிரியே பக்கத்துல நின்னுட்டு இருக்க ரெஜினா கிட்ட, அம்மா எனக்கு ஒன்றும் இந்த ஸ்வேதா மேல நம்பிக்கையே கிடையாது, அதனால வாங்க நம்ம நமக்கு தெரிஞ்ச டாக்டர் கிட்ட போயிட்டு இதை பத்தி பேசலாம், அவங்க கண்டிப்பா நமக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ இதை கேட்டுட்டு ஸ்வேதா ரொம்பவே ஃபீலிங்கோட அங்கிருந்து போயிட்டு இருக்க. அப்ப கரெக்டா வெளியில வந்த முத்தழகோ ஸ்வேதாவோட முகத்தை பார்த்தே, என்ன ஸ்வேதா ஏதாவது பிரச்சனையா என்ன, எதுக்காக உன்னோட முகம் இப்படி வாடி போயிருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே ஸ்வேதாவும் எப்பவும் போலயே ரொம்பவே ஃபீலிங்கோட முத்தழகு கிட்ட தன்னோட மனசுல இருக்க எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க முத்தழகு கிட்ட இதுக்கு முன்னாடி அஞ்சலி அவங்க கிட்ட நடந்துகிட்ட விஷயத்தையும் பேசின விஷயத்தையுமே சொல்லிட்டு அஞ்சலி எப்பதான் அவங்களோட ஈகோல இருந்து வெளியே வர போறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்களோட இந்த மாதிரியான ஆட்டிடியூடால பாதிக்கப்படுறது மீனாட்சி மட்டும்தான். எனக்கு வர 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 மீனாட்சியோட நிலைமையை பார்க்க ரொம்பவே பரிதாபமா இருக்கு. அதனாலதான் என்னோட சைட்ல இருந்து மீனாட்சிக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு தான் நான் என்னோட ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறமா அங்க இல்லைன்னா வேற ஹாஸ்பிட்டலுக்கு டைரக்டாவே போயிட்டு விசிட் பண்ணிட்டு இதை பத்தி பேசலான்னு இருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி மீனாட்சி பாலுக்காக கஷ்டப்பட்டு எவ்வளவு சீரியஸான கண்டிஷனுக்கே போயிட்டு வந்துட்டா. ஆனா அதுல இருந்து அவ தப்பிச்சதே ரொம்ப பெரிய அதிசயம். இப்போ மறுபடியுமே நடக்கிற விஷயத்துல பார்த்தா அதே மாதிரி மீனாட்சி கஷ்டப்படுவாளோன்னு பயமா இருக்கு. ஆனா அப்படி மறுபடியும் நடந்துச்சுன்னா கண்டிப்பா அது குழந்தையோட ஹெல்த்தை ரொம்பவே பாதிச்சிரும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு ரொம்பவே பதட்டத்தோட ஸ்வேதா கிட்ட, இந்த அஞ்சலி ஏன் தான் இப்படி பண்றாங்களோன்னு தெரியல, அவங்க பண்றதெல்லாம் பார்த்தா இப்போ எனக்கு அவங்க மேலேயே ரொம்பவே கோவமா வருது. ஆனாலும் என்ன பண்றது, என்னால மீனாட்சி கிட்ட உரிமை எடுத்து எதுவுமே பண்ண முடியல. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இப்போ அஞ்சலி இவ்வளோ ஆட்டம் ஆடிட்டு இருக்கும்போது நான் அமைதியா இருக்கேன். ஆனாலும் அஞ்சலியால கண்டிப்பா அந்த குழந்தை மீனாட்சி கஷ்டப்படக்கூடாது, அதனால உன்னோட சைட்ல இருந்து நீ மீனாட்சிக்கு என்னென்ன உதவி பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணு, ட்ரிப்புக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே வீட்டுல இருந்து நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஸ்வேதாவும் ரொம்பவே தேங்க்ஸ்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் அஞ்சலி ரெஜினாவும் ஸ்வேதா காதுபடியே பேசின மாதிரியே அவங்க எப்பவுமே அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்க டாக்டரான முத்தழகுக்கு பிரசவம் பார்த்த டாக்டரை பார்க்கறதுக்காக அவங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மீனாட்சியுமே அவங்களோட கையோட எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா முத்தழகு கிட்ட அப்ப கூட மீனாட்சி டைம் ஸ்பெண்ட் பண்ணிடக்கூடாதுன்ற ஒரே சுயநலத்துலதான் அஞ்சலி இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க.
அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க முத்தழகும் அஞ்சலி இந்த மாதிரி மீனாட்சி எடுத்துட்டு போறதை பார்த்துட்டு அஞ்சலி எப்பதான் திருந்த போறாங்களோ தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்க. அப்போ இந்த பக்கம் பூமியோ அமுதன் கிட்ட பேசிட்டு இருக்கதை முத்தழகு கவனிக்கிறாங்க. சரி நம்மளும் அவங்க கிட்ட போய் பேசலாம்னு சொல்லிட்டு அங்க கரெக்டா போகும்போது அப்போ பூமியோ அமுதன் கிட்ட இந்த மாதிரி முத்தழகு தான் வாங்கி கொடுத்த மாடர்ன் ட்ரெஸ் எதையுமே போட மாட்டேன்னு சொல்லிட்டு சொன்ன விஷயத்த அமுதன் கிட்ட சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அமுதன் செம்மையா சிரிச்சுக்கிட்டு நான் தான் அப்பவே சொன்னல கண்டிப்பா அண்ணி அந்த மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் போடவே மாட்டாங்க, எனக்கு அது 100% தெரியும், அதனாலதான் உங்ககிட்ட அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வாங்காதீங்க சொன்னேன். ஆனா நீங்க தான் கண்டிப்பா முத்தழகு நான் சொன்னா கேட்பாங்க, அவங்க இந்த மாடல் ட்ரெஸ்ஸை போடுவாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ ட்ரெஸ்ஸையுமே தேவையில்லாம அவ்வளோ பணம் கொடுத்து வாங்கியிருக்கீங்க, நான் தான் சொன்னால இதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. ஆனா பூமியை கொஞ்சம் வருத்தத்தோட கண்டிப்பா முத்தழகு அவங்களுக்காக இல்லைனாலும் எனக்காக என்னைக்காவது ஒரு நாள் அந்த ட்ரெஸ்ஸை போடுவாங்க, அதனால அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அமுதன் மறுபடியுமே சிரிச்சுக்கிட்டே அப்பனா நீங்க கிழவனாகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு சொல்லி சொல்ல உடனே பூமியும் அவ்வளோ நாள் வெயிட் பண்றதா இருந்தாலும் நான் ரொம்பவே சந்தோஷமா வெயிட் பண்ணுவேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ பூமி இந்த மாதிரி தாமலை இவ்வளோ நம்பிக்கை வச்சு இப்படி பேசுறதை கேட்டுட்டு முத்தழகு அப்பவே மனசுக்கு போய் மற்றவங்களுக்காக இல்லைனாலும் ஏன் எனக்காக இல்லைனாலும் பூமிக்காகவாவது அந்த ட்ரெஸ்ஸை தான் போட்டே ஆகணுன்ற முடிவுக்கு வராங்க. அது மட்டும் இல்லாம ட்ரிப்ல போய் போறதுக்காக பேக் பண்ணி வச்சிருக்க பெட்டியில கூட அவங்க வாங்கி கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸை தான் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. ஆனா என்ன அது பூமிக்கே தெரியல. இன்னொரு பக்கமும் ஸ்வேதா அவங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இந்த மாதிரி தாய்ப்பால் கொடுக்கறதுக்காக தாய்மார்கள் யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது அது ஒரே நாள்ல அவங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு விசாரிக்க அவங்க எதிர்பார்த்தபடியே அவங்களோட ஹாஸ்பிட்டல்ல அந்த மாதிரி யாருமே இல்லைன்ற விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க டாக்டர்ஸுமே இந்த மாதிரி ஒரே நாள்ல உங்களுக்கு தாய்மார்கள் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம்னு சொல்லிட்டு ஸ்வேதா கிட்ட சொல்றாங்க. ஆனாலும் ஒரு சில டாக்டர் ஸ்வேதாவுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி முத்தழகுக்கு பிரசவம் பார்த்த டாக்டரோட ஹாஸ்பிட்டல்ல சஜஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட போயிட்டு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்ய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க இந்த மாதிரி நிறைய தடவை அர்ஜென்டா குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் தேவைப்படுதுன்னா ஒவ்வொரு தடவையும் குயிக்கா ஹெல்ப் பண்ணிருக்காங்க, அதனால நீங்க அவங்க கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு நமக்குமே அந்த டாக்டரை தெரியுமேன்னு சொல்லிட்டு உடனடியா அந்த டாக்டரை பாக்கிறதுக்காக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்படி ஸ்வேதா அந்த டாக்டரை பாக்கிறதுக்காக தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காத அஞ்சலியும் ரெஜினாவும் அந்த டாக்டர் கிட்ட எப்பவும் போலயே நமக்கு ஏத்த மாதிரி உதவியை கேட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த டாக்டரை பாக்கிறதுக்காக உட்காந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த டாக்டருமே அந்த சமயம் பார்த்து வேற ஒரு லேடிக்கு பிரசவம் பார்த்துட்டு இருக்க அதுக்காக அஞ்சலியும் ரெஜினாவும் வெளியவே அந்த டாக்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா கொஞ்ச நேரம் கழிச்சு டெலிவரி எல்லாம் முடிச்சிட்டு அந்த டாக்டர் வெளியே வந்து பார்க்கும்போது அங்க அஞ்சலியும் ரெஜினாவும் மீனாட்சியோட அங்க உட்காந்துருக்கதை பார்த்துட்டு மறுபடியுமே ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம இப்போ எதுக்காக இவங்க இங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயப்படவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் அதை வெளியே காட்டிக்காம அவங்க கிட்ட தைரியமா பேசுற மாதிரி அவங்க கூட வந்து பேசுறதுக்காக வராங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ஹாஸ்பிட்டல் வந்த ஸ்வேதாவோ கரெக்டா டாக்டர் அஞ்சலியையும் ரெஜினாவையும் பார்த்து பேசுறதுக்காக போறதை பார்த்துட்டு ஓகே இவங்களும் தாய்ப்பாலுக்காக தான் இந்த டாக்டர் கிட்ட பேச வந்திருக்காங்க போல, இதுக்கப்புறமா நம்ம இந்த டாக்டர் கிட்ட பேச தேவையில்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போகலாம்னு சொல்லிட்டு போகும்போது அப்ப கரெக்டா அந்த டாக்டர் ரொம்பவே கோவமா யார்கிட்டயுமே பேசாத மாதிரி அஞ்சலி கிட்டயும் ரெஜினா கிட்டயும் இப்போ உங்களுக்கு என்னதான் வேணும், மறுபடியும் எந்த விஷயத்த சொல்லி என்ன பிளாக்மெயில் பண்றதுக்காக வந்திருக்கீங்க, அதுவும் இந்த குழந்தையோட வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஸ்வேதா ஒரு பக்கம் செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க எதுக்காக அஞ்சலி கிட்டயும் ரெஜினா கிட்டயும் இப்படி பேசணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்க அப்ப கரெக்டா அஞ்சலியும் ரெஜினாவும் ஸ்வேதாவுக்கு இன்னுமே சந்தேகம் கொடுக்குற மாதிரி டாக்டர் நம்ம என்ன பேசினாலும் ரூம்க்கு போய் தனியா பேசுறதா நல்லது, அப்படி இல்லைன்னா நம்ம பேசுறதா யாராவது கேட்டுட்டாங்கன்னா அது எங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை உங்களுக்கும் தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்கள பிளாக்மெயில் பண்ற மாதிரி மறுபடியுமே பேச உடனே இதனால கடுப்பான அந்த டாக்டரோ சரி வாங்க என்னோட ரூமுக்கு போகலாம்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களோட ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ இந்த மாதிரி அஞ்சலி ரெஜினாவும் டாக்டர் கிட்ட இப்படி பேசுறதை கேட்டுட்டு ஸ்வேதாவோ இன்னுமே ரொம்பவே சந்தேகத்தோட அவங்க அப்படி என்னதான் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக அவங்களோட பின்னாடியே அவங்களுக்கு தெரியாமையே போய் கதவு கிட்ட நின்னுக்கிறாங்க. ஆனா இது தெரியாத டாக்டரோ கதவை சரியா கூட மூடாம அஞ்சலி கிட்ட ரெஜினா கிட்டயே ரொம்பவே டென்ஷனா பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நான் தான் உங்களுக்கு தேவையான எல்லா உதவியுமே செஞ்சுட்டல, இதுக்கப்புறமா நீங்க என்ன பார்க்க கூடாதுன்னு உங்களை எத்தனை தடவை நான் வார்ன் பண்ணியிருக்கேன், அதையும் மீறி என்ன இதுக்காக இப்போ பார்க்க வந்திருக்கீங்க, என்னால மறுபடியும் உங்களுக்கு என்ன உதவி தேவைப்படுது, ஏன் இந்த குழந்தைய வச்சு மறுபடியும் என்ன மிரட்ட வந்திருக்கீங்களான்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே இதை கேட்டுட்டு வெளியே நின்றுட்டு இருக்க ஸ்வேதாவும் என்ன இந்த டாக்டர் இப்படி பேசுறதை பார்த்தா இதுக்கு முன்னாடியே அஞ்சலி ரெஜினாவையும் இவங்களுக்கு நல்லா தெரிஞ்ச மாதிரி தெரியுதே, அது மட்டும் இல்லாம குழந்தைய வச்சு மிரட்டுறதுக்காக வந்திருக்கீங்களான்னு சொல்லி கேட்கறாங்களே, அப்பனா இதுக்கு முன்னாடி அஞ்சலி ரெஜினாவும் இதை பண்ணிருக்காங்களா என்ன, இங்க என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க. அப்போ அஞ்சலி ரெஜினாவும் அந்த டாக்டர் கிட்ட ஒரு விஷயம் உண்மைதான், நாங்க உங்ககிட்ட உதவி கேட்டு தான் வந்திருக்கோம். இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த குழந்தைய வச்சு உங்ககிட்ட நான் மிரட்டுறதுக்காக தான் வரல, வீட்லயே இவளை தனியா விட்டு வந்த அந்த முத்தழகு கொஞ்சம் கொஞ்சமா என்கிட்ட இருந்து என்னோட மீனாட்சியை பறிச்சிருவாளோன்னு நினைச்சுதான் நான் இவளை இங்கே தூக்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்லிட்டு எனக்கு இவளுக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுக்காக ஒரு வாடகை தாய் தேவைப்படுறாங்க, அதை மட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, அதுக்கப்புறமா எந்த பிரச்சனையும் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு டாக்டரும் ரொம்பவே கோவமா இதுக்கு முன்னாடி நீங்க பண்ண பாவமே போதாதா, இதுக்கப்புறமா எதுக்காக பாவத்துக்கு மேல பாவம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதான் இவளோட அம்மாவே இவ பக்கத்துல இருக்கும்போது எதுக்காக நீங்க வேற ஒரு வாடகை தாயை பாலுக்காக தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம கோவத்தோட இவளோட அம்மா நான் தான், என்னால இவளுக்கு பால் கொடுக்க முடியாது, அதனால இவளுக்கு வேற ஒரு வாடகை தாய் தேவைப்படுது, கண்டிப்பா அந்த முத்தழகு இவளுக்கு பால் கொடுக்கறதை என்னால அலோ பண்ணவே முடியாது, இதுக்கு மேலே என்னால இந்த விஷயத்தை சகிச்சுக்கிட்டு இருக்கவே முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த டாக்டர் சிரிச்சுக்கிட்டே குழந்தை பெத்துக்க தகுதியே இல்லாதவளால எப்படி அம்மாவாக முடியும், அது மட்டும் இல்லாம இவளுக்கு சரியான அம்மாவா முத்தழகால மட்டும்தான் இருக்க முடியும், அது மட்டும் இல்லாம நீங்க என்னதான் இந்த குழந்தைய முத்தழகி கிட்ட இருந்து எவ்வளவு தூரத்துல பிரிச்சு வச்சாலும் அவ கண்டிப்பா முத்தழகி கிட்ட தான் போய் சேருவா, அதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. ஆனா நீங்க தான் இப்போ முட்டாள்தனமா என்கிட்ட வந்து உதவி கேட்டுட்டு இருக்கீங்க, நான் இதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு இனிமேலும் எந்த உதவியும் பண்ண மாட்டேன்னு, இப்போ நீங்க அதை மறந்து போய் என்கிட்ட வந்து உதவி கேட்டுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இதை கேட்டுட்டு அஞ்சலி ரொம்பவே கோவமா அந்த டாக்டர் கிட்ட பேசுறதுக்காக போக, ஆனா இது எல்லாத்தையுமே வெளியே நின்று கேட்டுட்டு இருந்த ஸ்வேதாவும் இருந்த ஷாக்ல கொஞ்சம் கூட பொறுமையா இருக்க முடியாம உடனடியா டோர் ஓபன் பண்ணிட்டு வந்து என்ன டாக்டர் சொல்றீங்க, அஞ்சலியால குழந்தை பெத்துக்க முடியாதா, மீனாட்சி அவளோட உண்மையான அம்மா கூட தான் இருக்காளா, அப்பனா மீனாட்சியை பெத்தது அஞ்சலி கிடையாதா, மீனாட்சியோட அம்மா முத்தழகு தானா என்ன, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா, நான் சொல்றது கரெக்ட் தானா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ திடீர்னு ஸ்வேதா என்ட்ரி கொடுத்து இந்த மாதிரி எல்லா உண்மையுமே தெரிஞ்ச மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்கறத பார்த்துட்டு அஞ்சலியும் ரெஜினாவும் செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க டாக்டரும் ஐயோ அவசரப்பட்டு நம்மள எல்லா உண்மையுமே போட்டு உடைச்சிட்டோமே, இப்ப வேற அந்த உண்மையை இவ கேட்டுட்டாலே இதனால நமக்கு என்ன பிரச்சனை வருமோன்னு சொல்லிட்டு செம்ம பயத்தோட இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், ஒரு வழியா ஸ்வேதாவுக்கு அந்த டாக்டர் மூலியமா மீனாட்சியோட உண்மையான அம்மா யாருன்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கும் மேல அஞ்சலியால குழந்தை பெத்துக்க முடியாதுன்ற விஷயமும் தெரிஞ்சிருச்சு. அப்பனா அஞ்சலி இவ்வளவு நாளா ஆடிட்டு இருந்த நாடகம் ஒரேடியா ஸ்வேதாவால க்ளோஸ் ஆயிடுச்சா என்ன, அடுத்து ஸ்வேதா என்னதான் பண்ண போறாங்க, உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்வேதாவால அஞ்சலிக்கும் ரெஜினாவுக்கும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரப்போகுது, அது மட்டும் இல்லாம இந்த உண்மையை மட்டும் ஸ்வேதா பூமிக்கிட்டையும் முத்தழகிக்கிட்டையும் சொன்னாங்கன்னா அடுத்து முத்தழகு பூமியும் அஞ்சலியையும் ஸ்வேதாவையும் என்னதான் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகுக்கு மட்டும் மீனாட்சி தான் தன்னோட குழந்தைன்ற விஷயம் மட்டும் தெரிய வந்துச்சுன்னா அவ்வளவுதான். அடுத்து முத்தழகு கண்டிப்பா தங்கிட்ட இருந்து தன்னோட குழந்தைய பறிச்ச யாரையுமே சும்மாவே விட மாட்டாங்க. அதுல அந்த டாக்டரும் சேருவாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது, அடுத்து ஸ்வேதா என்னதான் பண்ண போறாங்க, ஸ்வேதா கிட்ட இருந்து டாக்டர் ரெஜினா அஞ்சலின்னு எல்லாருமே எப்படிதான் தப்பிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்வேதாக்கு மீனாட்சி தான் முத்தழகோட குழந்தைன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்ப நான் சரவணன் யாரோட குழந்தைன்னு அவங்க அடுத்து தேட ஆரம்பிப்பாங்களா? தேடினதுக்கு அப்புறமா அவங்களுக்கு தனம் தான் சரவணனோட குழந்தைன்ற உண்மை தெரிய வருமா? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.